அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நிறைய கேள்விகளுக்கு நிறைய பதில்கள் சொல்ல போகிறேன். ஒரு சில சிஸ்டர் கேட்ட கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல போகிறேன். என்ன பிரம்ம முகூர்த்தத்தோட பலன் என்ன, எதுக்காக இதை செய்கிறோம், இதை பற்றி எத்தனையோ வீடியோக்கள் சொன்னாலும் எத்தனையோ விஷயங்கள் சொன்னாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது ஒரு பூஜை அப்படின்னா நம்ம தேடி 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 போய் பார்த்து இன்ன நாளில் இன்ன நேரத்தில் செய்யணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நமக்கு தினம் தினம் கையில் கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காசு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு நேரம் என்ன அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம். சரி, இப்போ நீங்களாம் கேட்கலாம், பொற்காசு தானே, இப்போ என்ன காலையில் எந்திரிக்கிற அவ்வளோ பெரிய விஷயமா, டெய்லி எந்திரிச்சிட்டா போதும், டக்குன்னு பொற்காசை வேகமாக எடுத்துட்டா போதுன்னு நினைக்கலாம். அப்போ தான் நமக்கு சோதனைகள் வரும். எதுக்காக நல்லா தானே செய்ய போகிறோம், எதுக்காக சோதனை வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சோதனைகள் எதுக்காக வருதுன்னு இந்த சிஸ்டரோட கமெண்ட்டையும் படிச்சுக்கிட்டே இவங்களுக்காக ஒரு கதையும் சொல்லலாமா. இந்த சிஸ்டரோட ஐடி எனக்கு தெரியல. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த சிஸ்டர் அவங்க நேம் சொல்லி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்க வீடு கட்டணும்னு கேட்டிருக்காங்க. இன்னொரு கமெண்ட் இந்த சிஸ்டர் தான் அனுப்பியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, அவங்க பிரார்த்தனை பண்ணும்போது கோவிலுக்கு போனப்போ பையன் மறந்து கொடுத்துட்டாங்களாம், அர்ச்சனை பையன் வாங்க மறந்துட்டாங்களாம். அதுக்காகவும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கெட்ட கெட்ட கனவுகள் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கெட்ட கெட்ட கனவுகள் வர்றதுக்கு காரணம் வந்து வேறு எந்த விஷயம்னு நீங்கள் போட்டு குழப்பிக்க கூடாது. ஏன்னா அது நம்ம ஏதாவது யோசிக்கிறது, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, நம்ம சுற்றி வந்து எல்லாமே கெட்டதாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிக்கிறது. முதல் விஷயம், நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நல்லதே நினைக்கணும். இன்னொன்று, பயப்படுறவங்களுக்கு தான் அந்த மாதிரி வரும். பயப்படாதீங்க, கடவுள் கூட இருக்காங்கன்னு நம்புங்க. ஏன்னா நானுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு தடவை பயந்தேன். ஆனால் எங்கள் அம்மா சொன்ன ஒரே ஒரு கீ வேர்டுன்னு கூட நான் எடுத்துக்கிருவேன், ஒரு குவாட்ஸுன்னு கூட எடுத்துக்கிருவேன். என்ன அப்படின்னா, சல்லு சல்லு சல்லுன்னு என் பக்கத்தில் ஒரு சின்ன பிள்ளையில நான் சொல்கிறது, கந்தசஷ்டி கவசம் படிக்கிறதுக்கு முன்னாடி சல்லு சல்லுன்னு சலங்கை ஒலி வந்து என் பக்கத்தில் கேட்டுச்சு. பயந்து எங்கள் அம்மாவை இருக்க கட்டி பிடிச்சிட்டு, அம்மா எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னப்போ எங்கள் அம்மா சொன்னது, நம்ம வீட்டுக்குள்ளே தைரியமாக சொன்னாங்க. தூக்கத்தில் என்னையே எழுப்புற அப்படிலாம் சொல்லாமல், நம்ம வீட்டுக்குள்ளே குலதெய்வம் நடமாடுறாங்கம்மா, நீ நல்லா பாரு, உன் கண்ணுக்கு தெரியும் அப்படி தான் சொன்னாங்க.
அப்போது என்னோட இருள் நீங்கி அந்த இடத்துல எனக்கு வந்து கடவுளை தான் தெரிஞ்சிருக்காங்க. இப்போது தனியாக ஒரு காட்டுக்குள்ளே நடந்தால் கூட என் கூட முருகர் இருக்கார், என் கூட என்னோட குலதெய்வம் தென்கரை மகாராஜேஸ்வரர் இருக்கார், என் கூட சிவபெருமான் இருக்காருன்னு நினச்சிக்கோங்க. இப்படி நம்ம குலதெய்வத்தை நினைக்கும் போதும் நம்ம இந்த மாதிரி நல்லதை நினைக்கும் போதும், ஏன்னா யாராவது நமக்கு கெட்டது செய்கிறவங்க சுற்றி இருக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா நம்ம வளர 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 மற்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், நிறைய பேருக்கு பிடிச்சும் இருக்கலாம். அதை வந்து எண்ணத்தில் எடுத்துக்காமல் இறைவனை தைரியமாக நீ என் கூட இருக்க, நான் ஏன் பயப்படணும் அப்படின்னு நீங்கள் எதிர்த்து நேரில் நின்று நீங்கள் கேள்வி கேளுங்க. நீங்கள் என் கூட இருக்கீங்கன்னு இன்னைய வரைக்கும் நான் சொல்கிறேன். இப்போ வேணால் முருகரோட குவாட்ஸையும் முருகரோட படங்களையும் காரில் நிறைய இடத்துல நீங்கள் பார்க்கலாம். முன்னெல்லாம் வந்து முருகரோட அந்த குவாட்ஸெல்லாம் நம்ம காரு பைக்கு அதெல்லாம் கிடையாது இல்லையா, அதெல்லாம் பார்க்க முடியாது. இருந்தாலும் திக்கு தெரியாத காட்டில் கூட முருகர் வந்து காட்சி கொடுத்ததா இன்னைக்கு சொல்லப்படுது. பாம்பன் சுவாமி கோவில்களெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த கதைகளெல்லாம் படிக்கும்போது ரொம்பவே மெய் சிலிர்க்க வைக்குது. எனக்கே அப்படியே கண்ணீர், அப்படியே தர தரையே கண்ணீர் தான் வந்துச்சு. வேண்டுதல் பண்ணணுன்ற எண்ணம் கூட எனக்கு கிடையாது. அந்த அளவுக்கு முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களுமே, நம்ம வந்து குறிப்பிட்டு ஒரு தெய்வங்களை சொல்லாமல் எல்லா தெய்வங்களுமே அந்த மாதிரி அவங்கவுங்களோட சிறப்புகளை இன்னைய வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க இல்லையா. அதனால் எதுக்குமே பயப்படாதீங்க. ஏன்னா நம்ம இப்போ ஒரு இருள் நல்லா சுற்றி நம்மளை சுற்றி ஒரு இருட்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல பேய் இருக்குன்னு ஒரு கற்பனை பண்ணிக்கோங்களேன். அடுத்த நாள் நீங்கள் போகும்போது அந்த இடத்துல பேய் இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதே இறைவன் இருக்கிறாங்கன்னு கற்பனை பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு ஜோதி, ஒரு விளக்கு எரியுதுன்னு நினச்சி பாருங்கள், கண்டிப்பாக அந்த இடத்துல இறைவன் தெரிவாங்க இல்லையா. இவ்வளோ பெரிய சிலை வைக்கணும், இவ்வளோ பெரிய சிலை வச்சாதான் இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எங்கள் அம்மா வீட்டில் இன்னைய வரைக்கும் பெரிய பெரிய சிலைகள்லாம் கிடையாது. இருந்தாலும் அவங்க வீட்டில் அதே மாதிரி நான் சுத்தம் பண்ணுற மாதிரி டீப் க்ளீனாலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களால முடிஞ்சதை செய்வாங்க. போனால் ஒரு ஊதுபத்தி மனம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடுகள்லாம் நான் பார்த்துருக்குறேன். ரொம்ப டீப்பாலாம் இந்த மாதிரி சிலை வாங்கி வச்சு அவ்வளோ டெக்கரேட் பண்ணி இவ்வளோ டெக்கரேட் பண்ணிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஃபோட்டோ இருக்கும், ஊதுபத்தி மணமும் விபூதியோட மணமும் அந்த இடத்துல அவ்வளோ கம கம கமன்னு இருக்கும். ஏன்னா அவங்களோட எண்ணத்தின் ஆற்றல் வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். சரி, என்ன சிஸ்டர் நீங்கள் பாட்ட கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு எதையோ சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்கலாம். கதை சொல்கிறதுக்கு முன்னாடி புரிய வைக்கணும் இல்லையா, அதுக்காக தான் அதை சொன்னேன். கதை என்ன அப்படின்னா, முந்தைய காலங்களில் இறைவன் வந்து நிறைய விதைகளை பூமியில் விதைச்சிட்டு வந்திருக்காங்க. அதாவது மரம் செடி கொடிகள் இல்லாத காலங்களில் ஒவ்வொரு செடிகளாக விதைச்சிட்டு வந்திருக்காங்க. அது அதோட ஆயில அந்தந்த விதைகளை விதைச்சும், அதாவது கன்றுகளை ஊண்டியும், அது ஊன்றதுக்கு முன்னாடி இதோட ஆயில் இவ்வளோ, இதோட ஆயில் இவ்வளோ, இதோட வளர்ச்சி இவ்வளோ அப்படின்னு ஒவ்வொன்றத்தையுமே செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்படி ஒரு கையில் புல்லோட விதை, புல் சாதாரணமாக நம்ம தரையில் பார்க்குறோம் இல்லையா, அந்த புற்களோட விதைகளை வச்சுருக்காங்க. இன்னொரு கையில் மூங்கிலோட விதையும் வச்சுருக்காங்க. இப்படி ஒரு சைடு புற்களும் ஒரு சைடு மூங்கிலையும் போட்டிருக்காங்க. புற்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாட்களில் அப்படி துளிர் வந்து, 10ல் ஒரு வாரத்திலே துளிர் வந்து நல்லா அப்படி மேல் எழும்பி வந்து அப்படி சிரிச்சுக்கிட்டு அதோட முகத்தை பார்க்கும்போது பச்சை பசேல்னு ரொம்ப அழகாக அந்த காற்றுக்கு ஆடிக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்திருக்கு. இந்த மூங்கில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வெளியிலே வரலை. அதே தண்ணி தான் ஊற்றிருக்காங்க, இதுக்கும் அதே தண்ணி தான் ஊற்றிருக்காங்க, ஆனாலும் கொஞ்சம் கூட வரல. இதுக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு சில மாதங்கள், 3 மாதங்களுக்கு அப்புறமா இந்த மூங்கிலோட சின்ன துளிர் வெளியில் வந்திருக்கு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா புல் நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 3 அடி கிட்ட வளர்ந்து நல்லா மேல் எலும்பி நின்றுருக்கு. அப்போது இந்த மூங்கில் பார்த்து அப்படியே எட்டி அந்த புல்லை பார்த்துருக்கு. புல்லு லைட்டாக அப்படி கசக்குனாலே கீழே விழுந்துரும் இல்லையா, இருந்தாலும் இந்த மூங்கில் பார்த்துருக்கு. அப்படியே எட்டி பார்த்துட்டு ரொம்ப ஒரு மனசு கவலையோடு இறைவனை பார்த்து, நான் என்ன பாவம் பண்ணேன், 2 விதைகளையும் ஒன்றா தானே போட்டீங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி, என் வளர்ச்சியை மட்டும் இப்படி குன்றி போகிற மாதிரி வச்சுருக்கீங்களே, நான் என்ன அப்படி தவறு செஞ்சேன், நான் வளர்கிறதுக்கு எதுக்காக எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்க, நான் வளர்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறீங்களே, நான் வளர்ந்ததுக்கப்புறம் எவ்வளோ கஷ்டம் கொடுப்பீங்கன்னு இறைவனை கேள்வி கேட்டிருக்கு. இது நியாயமா, இது தர்மமா அப்படின்னு கேட்டிருக்கு. அப்போது இறைவன் ரொம்ப அழகாக சிரிச்சுக்கிட்டே என்ன சொல்லுவாருன்னு நினச்சிருக்கீங்க? நம்ம தான் ஆ ஓன்னு கத்திக்கிட்டு இது இப்படி இருக்கே அது அப்படி இருக்கேன்னு கோபப்பட்டு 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 எல்லை மீறி போயிடுறோம். இப்படி இறைவன் சிரிச்சுக்கிட்டு ஒன்றுமே சொல்லலை கடைசி வரைக்கும். அதுவும் எதிர்பார்த்துச்சு, இறைவனும் எதுவுமே சொல்லலை. இந்த புல்லும் என்ன செஞ்சிச்சு, புற்கள் நல்லா வளர்ந்து ஒரு 6 மாதங்கள் கிட்டத்தட்ட ஆகவும் அதோட ஆயில் என்ன ஆகும், நல்லா 3 மாதங்கள் நல்லா வளர்ந்துச்சு, 4ஆம் மாதங்கள் 5ஆம் மாதங்கள்னு வரவும் 6ஆம் மாதம் கொஞ்சம் அதோட வளர்ச்சி அப்படியே சாய்ந்து அடுத்த ஜென்ரேஷன் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அதிலிருந்து அடுத்த சீடு விழுந்து அதுக்கப்புறம் அதுவே முளைத்து அதோட ஜென்ரேஷன் உருவாக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இந்த மூங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதங்களில் எவ்வளோ வந்திருக்கும், ஒரு ஆள்காட்டி விரலை விட கொஞ்சம் நீளமாக வந்திருக்கு, அவ்வளோதான், ரொம்ப வரல. ஒரு கையளவுக்குன்னு வச்சுக்கலாமே, சாரி உள்ளங்கை அளவுக்குன்னு வச்சுக்கலாமே, அந்த மாதிரி வளர்ந்துருக்கு. அப்போது இது பார்த்து அடுத்த ஜென்ரேஷன் வரவும் நாங்களே 2 ஜென்ரேஷன் எடுத்துட்டோம், நீ இன்னும் ஒன்றுத்துக்கும் வளரல, நீ எல்லாம் எதுக்கு வளர்ந்தா என்ன வளரலன்னா என்னன்று நக்கலாக கேட்குற மாதிரியே ஒரு பார்வை பார்த்துருக்கு. இதுவும் வந்து கஷ்டப்பட்டு நம்மளோட தலையெழுத்து இவ்வளோ தான் அப்படின்னு நினச்சிட்டு கஷ்டப்பட்டுட்டு விட்டுருச்சு. அதுக்கப்புறம் இறைவன் இதே மாதிரி தண்ணி ஊற்ற இதே மாதிரி அடுத்த ஜென்ரேஷன் வளர இந்த மாதிரியே ஆயிருக்கு. கிட்டத்தட்ட சில மாதங்கள் கழிந்து வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமா இந்த மூங்கில் ஓரளவுக்கு வளரும்போது சைடு பக்க கிளைகள் உருவாயிருக்கு. இந்த மாதிரி உருவாகும் பல வருடங்களுக்கு அப்புறமா இந்த புற்களோட மாற்று, அதாவது ஜென்ரேஷனே மாறி அதோட காலப்போக்கில் அதோட வளர்ச்சி திறனே அப்படியே மாறி கிட்டத்தட்ட தரிசு நிலமாகவே மாறிடுச்சு. என்ன பண்ண முடியும், விதைகள் காய்ந்து பறந்து வேறு இடத்துக்கு போய் இப்படி இந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த மூங்கில் அதே இடத்துல இருந்து வளர்ந்தாலும் இன்றைக்கி ஒரு குடும்பம் மாதிரி மொத்தமாக பக்க கிளைகள் பக்க கிளைகள்னு வந்து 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 கிட்டத்தட்ட நிறைய வருடங்களுக்கு அப்புறமா ஓங்கி மேலோங்கி வானம் தொடுற அளவுக்கு வளர்ந்து நின்றுருக்கு. அப்போது ரொம்ப ஒஸ்ட்டாக அப்படியே ஒரு மாதிரி தன்னைத்தானே இப்படி வந்து இறைவனை கேட்டுட்டோமே, ஏன்னா இறைவன் அன்னைக்கு வந்திருக்காரு, வந்து தண்ணி ஊற்றிருக்காரு, அவரோட கடமை என்ன அவர் செஞ்சுட்டார். அப்போது இறைவன் அது பார்க்கக்கூட முடியலை. நாம் இப்படி இறைவனை கேள்வி கேட்டுட்டோமே, எவ்வளோ ஒரு நீங்களாம் கடவுளா, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டோமே, தர்மமான்னு கேட்டுட்டோமே, ஒரு தர்மத்தை பார்த்து தர்மமான்னு கேட்டுட்டோமேன்னு ரொம்ப வெட்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கதையிலேருந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு நாள் மேலோங்கி நிற்க போகிறோம்னு நினச்சி சந்தோஷப்படுங்க. இறைவன் நமக்கு ஒரு விஷயம் கொடுக்குறான்னா அது நல்லதுக்காக தான் நினச்சிக்கோங்க. சரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீரை கிரேவி. கீரை கிரேவியாக வித்தியாசமாக இருக்கேன்னு வீட்டில் நிறைய பேர் சொன்னாங்க. கீரையில் தொக்கு மாதிரி பண்ணியிருந்தேன். வெங்காயம் தக்காளி அரைச்சி போட்டுட்டு வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி தாளிச்சிட்டு கடுகு வெங்காயம்லாம் போட்டதுக்கப்புறமா தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு ஒரு சின்ன லெமன் சைஸ்லேயும் கம்மியாக ஹாஃப் லெமன் சைஸில் கொஞ்சோண்டு புளி ஊற்றி ஒரு கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சேன். வீட்டில் எல்லோரும் இது வித்தியாசமாக இருக்கே, கீரை மாதிரியே தெரியலையே அப்படின்னாங்க. நல்லா இதை தொக்கு மாதிரி வச்சிட்டேன், குழம்பு மாதிரி வச்சேன்னா கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா பசங்களுக்கு கீரை பிடிக்காது, அதனால் கிரேவி மாதிரி வச்சேன். இது என்ன புது ஸ்டைலாக அப்படின்னா சும்மா அப்படி தான் பசங்க வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்றதுனால புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணுவேன். ஆனால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் நிறைய பூண்டு சேர்த்துருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். நல்லா கடைசியில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்குனா ரொம்ப கம கம கமன்னு நல்லாயிருக்கும். மதுரை சைட்லலாம் அந்த மாதிரி தான் செய்வாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளை பற்றியும் கேட்டிருந்தீங்க. விளக்கு எங்கே வாங்கினீங்க, விளக்கை பற்றி சொல்லுங்கள், இந்த உருளியை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே தனியாகவே எடுத்து எங்கெங்கே வாங்கினேன், எப்படி வாங்கினா நல்லாயிருக்கும், எப்படி பார்த்து வாங்கணும், அதே மாதிரி ஆன்லைனில் நம்ம எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு தெளிவாக, ஏன்னா அதில் எந்த ஒரு ஸ்டோரியோ இல்லை மற்ற விஷயங்களோ கமெண்ட்டோ படிக்க போகிறதில்ல, ஃபுல்லாகவே ஒரு ஷாப்பிங் விலாக் மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். அதில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.